ஆக்டிங்க்கு கிளாஸஸ் வைக்கிறாங்க, அவங்க ஆக்ட் பண்றாங்க. ஆனா இப்போ உள்ளவங்க வந்து ஆக்டிங் ஒரு நூறு படம் ஐம்பது படம் ஆக்ட் பண்ணிட்டா டக்குன்னு வந்து அரசியலுக்குள்ள என்ட்ரிஃபை ஆகுறாங்க. ஸோ ஸோ அதுக்கும் ஒரு அரசியல் மாதிரி ஒரு ஸ்கூல் ஏற்பாடு பண்ணிட்டா ரொம்ப நல்லா இருக்கும்.
Very good question. உண்மையிலே நான் பாராட்டுறேன் உங்களை. என்னன்னா அதுக்கு எந்த குவாலிஃபிகேஷன் இல்லைன்னு நீங்கள் சொல்ல வரீங்க, அப்படி எடுத்துக்கலாமா உங்கள் கேள்வியை?
ஆமா, இல்ல அந்த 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 மீனிங்ல தான் நான் சொன்னேன்.
அதான் அந்த மீனிங்கை நீங்கள் சொல்லாதனால நான் சொல்லிடுறேன்.
ஓப்பனா
அப்போ அது யார் வேணால் வரலான் இருக்குது. இது democratic country, anybody can come to politics. ரெண்டாவது, நீங்கள் இப்போ இங்கே நடிச்சிட்டு இருக்கிறவங்க வந்து பாலிடிக்ஸ் பண்ண பிறகு பாலிடிக்ஸில் போய் நடிக்காதீங்க.
ஆமா.
அங்கே உண்மையாக இருந்தால் அது நல்லாயிருக்கும். ரைட், வேற என்ன பஸ் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்களா?
ஆனால் நிறைய பேர் ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க சார்.
ஆமாம், கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது.
ஹீரோவையும் இதையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காங்க. ஒவ்வொரு லீடரும் ஹீரோ ஹீரோ பேசின டைலாக் ஃபுல்லா பாலிடிக்ஸ்ல பேசுறாங்க, பொலிட்டிக்கல் டைலாக் ஃபுல்லா வசனங்கள்ல பேசுறாங்க.
அது மக்கள் புரிஞ்சுக்கணும், என்ன பேசுகிறா மக்கள் புரிஞ்சுக்கணும். சரி, ஒவ்வொருத்தருடைய குவாலிட்டி என்ன, அவங்க எப்படி வந்து பண்ணுறாங்க, மக்களுக்கு என்ன சேவை செய்ய வந்திருக்காங்க, அந்த உணர்வுகளை சிறப்பாக வெளிப்படுத்தி, அந்த உணர்வுகளை வெளிப்படுத்தி மட்டும் இல்லை செயல்படுத்துகின்ற திறமையை உருவாக்குனா மக்களுக்கு நல்லதுதானே.
இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல மாற்றம் வருமா மக்கள் நாலேஜ் பண்ணி ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணும்போது?
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து மாற்றம் வரணும்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் இன்னும் நவம்பர் டிசம்பர் இருக்குது.
ஒரு மாற்றம் நீங்க சொல்ற மாதிரி ஆ மாற்றம் வருமான்னு கேட்டேன்.
நாளைக்கு என்ன நடக்குன்னு எனக்கே தெரியல, எனக்கு தெரியாது.
ஏப்ரல் மே மே மாசத்துக்குள்ள.
எப்படி தெரியும்? நான் நாளைக்கு இருக்கணான்னு எனக்கு தெரியாது பாஸ்.
சார் இப்போ இன்னொன்று, இப்போ ஃபுல்லாக பொலிட்டிக்கலாக இப்போ ஃபுல்லாக பொலிட்டிஷியன் இருந்தால் அது ஒரு மாதிரி.
நாளைக்கு என்ன நடக்கும்னு சொல்ல முடியாதுல்ல.
சில பேர் சினிமாவில் இருக்காங்க, பொலிட்டிஷியன் இருக்கும்போது அவங்க ஏதாவது ஒரு கருத்தை சொல்லும் போது, இல்லை சார், இல்லை ஜென்ரலாக அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க ஒரு கருத்தை சொல்லும் போது ஒரு நடிகராக சொல்கிறாங்களா இல்லை ஒரு அரசியல்வாதியாக சொல்கிறாங்களா?
எனக்கு சரத்குமார் சார், நீங்கள் பாலிடிக்ஸ்லையும் இருக்கீங்க, சினிமா இருக்கீங்க, என்ன கேளுங்க.
ஒரு
அது எனக்கு மற்றவங்களை பற்றி எனக்கு தெரியாது. நான் என்னை பற்றி சொல்கிறேன்னா, நான் வந்து படத்தில் வந்து நான் நடிக்கும்போது நான் வந்து ஒரு பாலிட்டிஷியன்ற மறந்துட்டு தான் அங்கே நடிக்கிறேன். அந்த கதை கதாபாத்திரம் என்ன கேட்கின்றதோ அது நடிப்பேன். அதில் வந்து நான் சேர்ந்திருக்க இயக்கத்தை வந்து வேறு மாதிரி சொல்ல வேண்டிய கருத்து வந்து அதை கொஞ்சம் கேட்பேன், எதுக்கு இப்படி சொல்கிறீங்க, இது சொல்லணுமா அவசியமான்னு கேட்பேன். See, that liberty is left with me as an actor. So என்னை பொறுத்தவரை மக்களுக்கு நல்ல கருத்துக்களை சொல்லணும் தான் நினைக்கிறேன். அப்போ நீங்கள் சொன்ன இந்த நல்ல கருத்துனா இந்த படத்தை இந்த மாதிரி சொன்னீங்க நல்ல கருத்தான்னு கேட்கக்கூடாது.
இல்லை சமீப
இதுக்கு தனியாக ஒரு சர்ச்சை வச்சுக்குவோம். I am ready to meet you another fifteen twenty டேஸில் நான் நானூறு பேரை கூப்பிட்டு உங்கள் சகோதர சகோதரிகளை எல்லாம் அழைத்து நான் வந்த அந்த தொழிலிருந்து அங்கேருந்து என்ன கேள்வி கேட்குறீங்க, நான் இங்கே நானும் அங்கேருந்து இங்கே கேள்வி கேட்டிருக்கேன்.
இல்லை நான் ஏன் கேட்டேன்னா, இப்போ நீங்களா இருக்கட்டும், விஜய் சாரா இருக்கட்டும், கமல் சாரா இருக்கட்டும், எல்லாருமே அரசியல்லே இருக்கீங்க, சினிமாலே.
அதான் நான் என்ன சொல்லிடுறேன், அதுக்காக தனிப்பட்ட முறையில் நம்ம எல்லாரும் சந்தித்து பேசுகின்ற வாய்ப்பை உருவாக்க நான் காத்திருக்கின்றேன். இன்னைக்கு let us feel good about the new company which is
Sir, Tamil Nadu மட்டும் இல்லாமல் இப்போ இங்கே அஜித் போனாலும் சரி, அஜித்துக்கு போனாலும் சரி, கூட்டம் கூடி செத்து போயிடுறாங்க. தாண்டி கோயிலுக்கு போனால் கூட ஒரு பத்து பன்னெண்டு பேர் செத்து போகிறாங்க. இது மக்களுக்கு என்ன சொல்ல வர்றது?
மக்கள் வந்து கூட்ட நெரிசல் இருக்கிற இடத்துல நீங்கள் வந்து பத்திரமா உங்களை முதல்ல பாதுகாத்துட்டு போங்கன்னு நான் சொல்லுவேன். They also got a responsibility where you going. நீங்கள் ஒரு கூட்டமான இடத்துக்கு போகிறோம்னா அன்றைக்கி ப்ரிப்பேர்டாக இருக்கீங்களா? நீங்கள் ஒரு நாலு மணி நேரம் அங்கே நிற்கணும்னு சொன்னால் தண்ணி பாட்டில் வச்சுருக்கீங்களா? பாதுகாப்பாக இருக்கீங்களா? நீங்களும் கவனிக்கணும். You got a responsibility because life is very very important. இறைவன் கொடுக்கின்ற இந்த உயிர் உங்களுக்கு முக்கியம்னு நீங்கள் நினைக்கும் போது எங்கெங்கே எப்படி போய் எப்படி நடந்துக்கணும்னு நம்மளும் தெரியும். We are also responsible.
Sir, Namitha madam கூட மறுபடியும் சேர்ந்து நடிப்பீங்களா சார்?
யாருங்க?
நமிதா மேடம் இல்ல, உங்க கூட ஹீரோயினா நடிச்சவங்க இப்ப அம்மா கேரக்டர்.
கண்டிப்பாக நடிப்பேன். ஏன் நடிக்கிறது?
இல்லை பாஸ், இப்போ நீங்கள் சொல்ற நடிக்க வந்த பிறகு நடிக்க வந்த பிறகு எந்த ஒரு கேரக்டர் பண்ணணும் இல்லையா? இப்போ சிவாஜி சார் சிவாஜி சார்லாம் வந்து நடிக்கிற வந்து வந்து வந்த புதுசுலேயே வந்து வயசான கேரக்டர் நடிச்சார்.
நமிதா மேடம் ரெடியா இருக்காங்க.
அப்போ வந்து அப்பா கேரக்டர் வந்துட்டா, தாத்தா கேரக்டர் வந்துட்டார். இல்லை இல்லை, it is a challenge to do any role. ஆனால் அந்த ரோலில் முக்கியத்துவம் இருக்கான்னு பார்க்கணும். அந்த கதையின் நாயகியாக இருந்தால் நடிப்பாங்க. நான் கதையின் நாயகனாக இருந்தால் நடிப்பேன்.
<laughs>
டெய்லி வாங்க சார், ஒரு பொண்ணுக்கு அப்பா.